சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்ற பல முயற்சிகளை நீ எழுதுகிறாய். ஒவ்வொரு முறையும் எல்லா முயற்சிகளை எடுத்தும் நீ தோற்றுத்தான் போகிறாய். எதிலும் உனக்கு நல்லது நடக்கும். நீ செய்து எதுவும் உனக்கு வெற்றியை தரவில்லை என்பதற்காக நானே உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதுகளை செய்ய வந்துவிட்டேன். செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து ஒவ்வொன்றாக செய்த ஒன்று தானாகவே அது பாதையில் நின்று விடுகிறது. இன்னொன்று செய்யவே முடியவில்லை. சில சமயம் யாராவது வந்து அதை நிறுத்தி விடுகிறார்கள். இப்படியே வாழ்க்கையில் முக்காவாசி நாள் போய்விட்டது. இதற்கு பிறகு என்ன செய்ய போகிறோம் என்ற கவலையும் பதற்றமும் தான் இருக்கிறது. ஏனென்றால் உன்னை சுற்றி அத்தனை பேர் இருக்கிறார்கள். உன்னை நம்பி உன் குடும்பமே இருக்கிறது. உன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உன்னிடம் இருக்கிறதே தவிர வேறு எதுவும் இல்லை. அதற்காகத்தான் வாழ்க்கையில் ஓடுகிறாய், பல விஷயங்களை தேடுகிறாய், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்கிறாய். ஆனால் அப்படி இருந்தும் எந்த முயற்சியும் உனக்கு ஒரு கை கொடுக்கவே இல்லை. என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் எதற்காக நீ போராடினாயோ, எந்த விஷயம் வேண்டுமென்று கண்ணீர் மல்க என் முன் வந்து நின்னாயோ, அது உனக்கு கிடைக்கவில்லை. இத்தனை நாள் அழுததற்கு நீ செய்ததற்கும் ஆனால் நற்பலன்கள் உன்னுடைய வாசற்கதவை தட்டி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறது. இதற்கு முன்பெல்லாம் சோகங்கள் மட்டுமே நிறைந்திருந்த உன் வாழ்க்கையில் இனி இன்பங்களும் இன்பமான அதிர்ச்சியால் நிகழ்வுகளும் உனக்காக காத்திருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சிலிர்க்க வைக்கும். இதற்கு முன்பு என்ன நடக்கப் போகிறதோ என்று பயந்தாய். ஆனால் இனி நடக்கப் போவது எல்லாம் உற்று பார்த்தால் உனக்கே புரியும். சிலுக்கும், உனக்கே சிலிர்க்கும். நம் வாழ்க்கையை இப்படிப்பட்ட அழகா என்று உனக்கே சிலிர்க்கும் வகையில் நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கவே உள்ளது. நீ பொறுத்ததற்கான பலனை நீ அடையவில்லை. என்னுடைய குழந்தையே, பல நாள் ஆசைகள் கைகூடாமல் போய்விடுமோ, அதற்கான எந்த ஏற்பாடும் நடக்கவே இல்லையே என்று கவலைப்பட்டு நான் சொல்வேன் அல்லவா? நீ பொறுமையாக இரு, உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து தருவேன் என்று அதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ அமைதியாக இருந்தால் அதற்கான பலனை நீ அடையவில்லை. எவன் ஒருவன் என் மீது நம்பிக்கை வைத்து அமைதியாக இருக்கின்றானோ அவனுக்கு நிச்சயமாகவே அவனுக்கு தேவையானது அவன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். இதற்கு நான் பொறுப்பு. வாழ்நாள் முழுவதும் நீ இன்பமாகத்தான் இருப்பாய். உனக்கு எக்காலமும் நான் தான் துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.